ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னவரிடமிருந்து உனக்கு அழைப்பு வர போகின்றது. சூழ்நிலை காரணமாக பிரிந்த உறவு மனம் மாறி உன்னை தேடி வரப்போகின்றது தங்கமே. நீ என்னிடம் அனுதினமும் வேண்டிக் கொள்வது, என்னவரை இப்பொழுது பிரிந்து மிகவும் நான் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கின்றேன் அப்பா, என்னவரை எப்படியாவது என்னிடம் கொண்டு வந்து சேருங்கள், எனக்கான நிம்மதியை தாருங்கள் அப்பா என்றுதானே வேண்டினாய் தங்கமே. நீ இவ்வளவு அன்பு அவர் மீது வைத்திருக்கும் போது நான் எப்படி உங்களை பிரிப்பேன் தங்கமே? ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக, மன கசப்பு காரணமாக, கருத்து வேறுபாடு காரணமாக இந்த உறவு தற்காலிகமாகத்தான் பிரிந்து உள்ளது. நிரந்தரமாக பிரிய உன் முருகன் அப்பா நான் என்றுமே விடமாட்டேன். பிரிவதற்கு முன்பு நீ அவரை பிரிந்து இவ்வளவு வருத்தப்படுவாய் என்று நீயே எதிர்பார்க்கவில்லை தங்கமே. ஆனால் பிரிந்ததற்கு பிறகு ஒருவருக்கு ஒருவர் எவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றீர்கள் என்பது தெல்ல தெளிவாக புரிகின்றது. இவ்வளவு அன்பையும் நேசத்தையும் வைத்திருக்கும் உங்களை நிச்சயமாக நான் சேர்த்து வைக்கத்தான் போகின்றேன். நீங்கள் இருவரும் சந்தோஷமாக பல வருடம் வாழப்போகிறீர்கள். உன்னுடைய எதிர்காலம் நிச்சயமாக சிறப்பாய் மாறும். இன்றைய சூழ்நிலையை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையே வெறுத்து போய் இருக்கின்றாய். இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறவிருக்கின்றது தங்கமே. அனைவரும் முன்னிலையிலும் நீங்கள் சீரும் சிறப்புமாய் சிறப்பாக வாழப்போகிறீர்கள். இது இந்த அப்பாவின் சத்திய வாக்கு. அவரே மனம் மாறி உன்னை தேடி வருவார். நிச்சயம் அவரை ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் தங்கமே. கோபத்தை தூக்கி எறி, அதுதான் உனக்கு முதல் எதிரி. கோபப்படாதே, நிதானமாக யோசித்து நிதானமாக செயல்படு. அனைத்திலும் வெற்றி உனக்கே கிடைக்கும்.
உன்னுடைய கஷ்ட காலத்தில் எப்படி உன்னுடன் துணை இருந்தேனோ அதே போல வெற்றிக்கான காலங்களிலும் உன் அப்பா உனக்கு துணை இருந்து நல்லதாகவே நடத்தி தருவேன். என் மேல் நம்பிக்கை வை. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.